ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை MGK ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பார்க்குற தலைப்பு என்ன அப்படின்னா, புதையல் யோகங்கள். அந்த வரிசையில கன்னிய லக்னத்தை பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சிம்ம லக்னம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு கன்னி லக்னத்தை பார்க்கலாம். இந்த புதையல் இதுல ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் சம்பாதிப்போம். இந்த பாயிண்ட் எப்படின்னா, நம்மளுடைய உழைப்புக்கு இல்லாத சம்பளம், எதிர்பாராத தன உறவு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இந்த கன்னி லக்னங்களுக்கு எந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அது உங்களுக்கு அந்த தனவரவை கொடுக்குங்கிறத இப்ப வரிசையா பார்க்கலாம். முதலாவதாக மகரத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கீங்களேன், இவங்களுக்கு வாழ்நாள்ல என்னைக்காவது ஒரு எதிர்பாராத தனவரவு, அதாவது புதையல் லாட்டரி யோகம் செயல்படணும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, மேசத்துல வந்து சுக்கிரன் வக்ரமா இருக்கும். கன்னியா லக்னத்துக்கு மேசத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த புதையல் யோகம் செயல்பட்டு விடும். அதாவது எந்த தருணங்கிறது தசாபுத்தி நிர்ணயம் செய்யும். பட் இது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்க, அடுத்தது என்ன பண்ணலாம்? அடுத்தது பாத்தீங்கன்னா, ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களுக்கு முன்னோர்கள் சொத்து, அதாவது தாய் தந்தை வழி பாட்டன் சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்து விடும். இப்ப இந்த அமைப்பெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப வேற யாரு அப்படி அடுத்தது பார்த்தோம்னா, இவங்களுக்கு வந்து ரிஷபத்துல புதன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபத்தில் புதன் இருந்தா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பெருசா கஷ்டப்படாமயே இவங்களுக்கு சொத்துக்கள் சேரும். இவங்க இப்ப ஒருத்தர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு என்னப்பா அவர் சும்மா இருந்தாலுமே சொத்து சேருது அப்படின்னா, அது மாதிரி கேஸ்ல வர்றவங்களுக்கு ரிஷபத்துல புதன் இருக்கும். அடுத்தது வேற எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தனுர்ல புதன் இருக்கலாம். தனுர் வீட்டுல புதன் இருந்தாலும் இவங்களுக்கு கண்டிப்பாக புதையல் யோகம் கிடைத்துவிடும். ஓகே, அடுத்தது ரிஷபத்திலேயே வந்து இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், தனுர்ல புதன் இருந்து இவங்களுக்கு ரிஷபத்துல வந்து சந்திரன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கும் அதீத பொருள் பண உறவு கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு எடுக்கலாம் அப்படின்னா, இவங்களுக்கு சொன்ன மாதிரி எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு வந்து சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறவங்க நல்ல அமைப்புல இருந்தாலும் பண வரவுகள் ஜாஸ்தி வரும். கன்னியிலேயே வந்து இவங்களுக்கு வந்து இவர் இருக்கார் புதன் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கும் அதிகப்படியான பணவரவு கண்டிப்பாக இருக்கும். மிதுனத்துல புதன் அங்கேயும் ஆட்சி ஆகிறார் இல்லைங்களா? அவங்க அப்படி இருந்தாங்கன்னா என்னன்னா, இவங்க தான் தன் வாழ்நாள்ல வந்து யாகாதி கர்மங்கள் செய்து இறையர்களோட நிறைய பெரும் பணம் பொருள் ஈட்டக்கூடிய அந்தஸ்துல வருவாங்க. நண்பர்களே, இந்த புதையல் லாட்டரி யோகம் கன்னியா லக்னத்துக்கு பார்த்தோம். தொடர்ந்து மற்ற லக்னங்களையும் பார்ப்போம். என்னோட MGK என்ற இந்த யூடியூப் தளத்தை நீங்க கேட்டு பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மீண்டும் மற்றொரு ஜோதிட நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.